RPRS Ramu காலை. Time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் தலைவர் கல்லம்பட்டி அபிவர்கள் காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
அண்ணே ஓரமா உட்காந்துருங்க. அந்த காலையை பொறுத்து பரிசு வெல்லும் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலயநாடு வேட்டை கருப்பர் வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களா, கருணர் நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா வந்த வீரமா?
தற்சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் தலைவர் கல்லம்பட்டி அபியவர்கள் சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவல்பேட்டை சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்கள் காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றோம். அந்த காலை அடுப்பதற்கு திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர் தவம் பிரதேச நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம்.
சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் தலையோடு கல்லம்பட்டி அபியார்கள் சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய
ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அடங்க மறுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அடக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசு தேடி சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் தலையோடு கல்லம்பட்டி அபியார்கள் காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சேந்தர்மலம் சிறப்பு தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கள்ளம்பட்டி பேச்சியம்மாள் கள்ளம்பட்டி அபி அவர்களது சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பேரரசர் பெருமுடி முத்திரையர் 1350வது சதய விழாவை முன்னிட்டு 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணிலே மிக சிறப்பான முறையிலே வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆணையர் கிராம பொதுமக்கள் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகர கள்ளம்பட்டி வெற்றியம்மா துணையோடு அபியவரது வெள்ளை காளை.
அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து வெல்வோம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆலய நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவரை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க 9 காளையர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் இருந்த
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசு விழாக்குள் வழங்க இருக்கிற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா?
கண்ணெடுத்து தையக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்தினர் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க, வீரரின் ஊக்க இருந்து
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட பரளிப்புதூர் தவும் பிரதேச நண்பர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி இலக்கு பெருமை செதிடவா?
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்லும் அடுத்த ஹேட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடிய தாய் மாணவர்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே ஒரு தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கண்ணகி வாழ்ந்த மன்னா மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட மேலூர் நகர் கல்லம்பட்டி வெற்றியம்மாள் துணையோடு அபிய வரது வெள்ளை காளை.
அந்த வேலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையானவரை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போற்றி களத்தி திட்டமிட்டு அசலாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு என்னை பின்தொடர,
விதைத்த நடி கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி எழுப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காலையா
இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக பரம்பநாடு வீர விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மருதிப்பட்டி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் மாணிக்கம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்கள் வழங்க வேண்டிய எத்தனை சிறப்பு பரிசு எட்டிப்படுத்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள 8 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாராமல் 8
யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா?
வீரம் என்பது எங்கள் தாய் தந்த தாலாட்டி.
வீரர்கள் அன்பான வேண்டும், மாட்டை அடிக்கக்கூடாது. கவன சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரன் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி கனியை எட்டிப்படுத்தினார்.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
பருவத்தை காரணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டிப்படுத்திட
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரரை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரன் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடும் இலக்க பெருமை சதிதவா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இருவிழி ஆட்டமா?
அளவிலி நட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
பின்னையில் வெடுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட மேலூர் நகர் கள்ளம்பட்டி வெற்றியம்மா துணையோடு கள்ளம்பட்டி அபியவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்க வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வளம் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட ஆலவாய நாடு ஏட்டை ஏற்பவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான முறையில் வெல்லுவது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து கை தட்டுங்கள்.
அறியுங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரன் ஊக்கமிருந்து
பெண்கள் வைத்தால் காலை சதுராடு.
ஆண்கள் விசில்கள் நாடுபடி இடத்தை மாட்டை பிடிப்பார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி கனியை எட்டி படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
பாவமிட்டு ரசிகர் ஜல்லி கட்டி
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட கல்லம்பட்டி வேச்சியம்மா தேயோடு கல்லம்பட்டி அபியவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயலாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவிலே வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்து திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனை வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றார் வீர பேரரச முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்கு அன்பு அண்ணன் கராத்தே பிரவீன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி படிக்கிற ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திடா.
வெற்றி கனியை எட்டி படிக்கிற ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் சீட்டி அடிய கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க, கவனம் கவனம், மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஓகே, அப்போ மாட்டை அடிக்க கூடாது. நம்பர் 01 இங்க வாங்க. அப்ப நம்பர் 01 இங்க வாங்க. ஆள அப்போ நம்பர் 01 இங்க வாங்க. உங்களை தான் மாட்டை பிடிச்சிட்டு மாட்டை அடிக்கிறீங்க.